ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தெருலைனில் வர தண்ணி வந்து டேங்குக்கு ஏற்றுவோம்ல, அதுக்கு போட்டிருக்க மோட்ரு. இப்போ அதை எடுத்துகிட்டு நாங்கள் சப்பு மோட்ரு போட போகிறோம். இந்த மோட்ரு வந்து ஏதாவது ஏர் வாங்கிக்கிடுச்சுன்னா எடுக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் இந்த சப்பு மோட்ரு தான் வந்து இறக்க போகிறோம். இதில் சின்ன தொட்டி தான், அதனால் சீக்கிரமாக வந்து தண்ணி இழுத்துருங்கிறதுனால தொட்டி பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இது வந்து தொட்டி சீக்கிரம் தண்ணி இழுத்துருங்கிறதுனால நாங்கள் வந்து வச்சுட்டு அதுக்கு கண்ட்ரோல் வச்சு கேட் வால் திரும்ப தண்ணி அதிலே பாதி போகிற மாதிரி வைக்க போகிறோம். இப்போ வந்து இந்த பைப் லைனை வந்து ஜாயின் பண்ணிட்டோம், பழசு அந்த மோட்டரில் இருந்ததை கழட்டிட்டு. இப்போ வெளியில் வந்துட்டு ஒயருக்கும் பைப்புக்கும் வெளியில் வந்து அவுட் வந்துருச்சு. இப்போ நாங்கள் ஒயரையும் இழுத்தாச்சு. மோட்டர் ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டு பைப்புக்கு வந்து ஒரு கேட் வால் கண்ட்ரோல் வச்சு திரும்ப இந்த தொட்டிலே ஊற்றுற மாதிரி வச்சுட்டோம். தண்ணி வந்து போயிட்டு ரிட்டன் வந்து இதுலேயே தொட்டிலேயே வந்து திறந்து விட்டுருக்கிற மாதிரி ஒரு கேட் வால் வச்சு ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ வந்து எப்படின்னா, இப்போ தண்ணி போட்டுட்டு தண்ணி எந்த அளவுக்கு வருதோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து கேட் வாலை திறந்து விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தண்ணி ஏறுறது வந்து தண்ணி வர்றதுக்கு ஏற்ற மாதிரி ஏறுற மாதிரி வச்சுக்கலாம். கண்டென்சர் வந்து இந்த இடத்துல வச்சுட்டோம். பழைய மோட்டர் இருந்த இடத்துலயே ரெண்டு ஒயர் வந்துச்சு, அந்த இடத்துல வந்து கண்டென்சர் செட் பண்ணிட்டோம். இப்போ வந்து மோட்டரை ஆன் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக கேட் வால் திறந்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம திறந்துக்கலாம். இப்போ தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். லைட்டாக கேட் வாலை மூடினதுக்கப்புறம் தண்ணி வந்து இழுக்க ஆரம்பிக்கும். இப்போ ஃபுல்லாக தண்ணி இங்கேயே திறந்து வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ தண்ணி வருதோ அதுக்கேற்ற மாதிரி டேங்க் நிரம்புறதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து கண்டினியூஸாக மோட்ரு வந்து தொட்டியில் காலியாகாமல் இழுத்துக்கிட்டே இருக்கும். இதில் போக மீதி தண்ணி வந்து டேங்குக்கு ஏற ஆரம்பிச்சிரும். நமக்கு தண்ணி வர ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம், கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக மூடிட்டேன். தண்ணி பாருங்கள் வேகமாக இழுத்துரும். இது ஒரு சிம்பிள் மெத்தட் தான் இது, ஆனால் நல்லா வேலை செஞ்சுது. உங்களுக்கும் இது மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி கம்மியாக தான் வருது, தண்ணி அந்த மோட்ரு வச்சா ஏர் வாங்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று செட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தண்ணி வேகமாக இழுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து திறந்து விட்டு இங்கே தொட்டிக்கு வந்து இது திறந்து விட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஏறும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.